நீங்கள் இந்த அளவுக்கு திரளாக கூடி எங்களுக்கு ஆதரவு தருவதை பார்க்கும் பொழுது நான் எல்லையற்ற மகிழ்ச்சியை அடைகின்றேன். இந்த எலவனூர் என்பது நம்முடைய நெசவு தொழிலுக்கு பெயர் பெற்ற ஊர். கரூரிலே இருந்து இந்தியாவிற்குள் எந்த ஊருக்கு நம்முடைய நெசவு செய்கின்ற சரக்குகளை அனுப்பி வைத்தாலும் அது எலவனூர் பகுதியில் இருந்து கைத்தறியின் மூலமாக நெய்யப்பட்டு அனுப்பப்பட்ட பகுதியாகும். அப்படிப்பட்ட நெசவு தொழிலுக்கு பெயர் போன இந்த நகர இந்த ஊரிலே வந்து நான் உங்களிடம் வாக்கு கேட்பதில் நான் பெருமை அடைகின்றேன். நானும் உங்களைப் போல் அந்த நெசவு தொழில் உள்ளவன், ஆதலால் பெருமை அடைகின்றேன். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளின் வேட்பாளரான எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். உங்களால் பாராளுமன்ற வேட்பாளர் உறுப்பினராக டெல்லிக்கு அனுப்பி வைக்கின்ற நான் நம்முடைய பகுதியினுடைய விவசாயத்திற்கும் நம்முடைய பகுதியினுடைய நெசவு தொழிலுக்கும் மத்திய அரசிடமிருந்து போராடி பெற்று உரிமைகளை பெற்றுத் தருவேன். என்ன மத்திய அரசினுடைய திட்டங்களை இங்கே கொண்டு வர முடியுமோ அதை போராடி பெற்று இங்கே கொண்டு வருவேன் என்று உங்களிடம் உறுதியளிக்கின்றேன். இந்த பகுதிக்கு அடிக்கடி வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பேன். உங்கள் நெஞ்சம் நிறைந்த பாராளுமன்ற உறுப்பினராக நான் இருப்பேன் என்று உறுதி கூறுகின்றேன். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் அத்தனை பேரும் இரட்டை இலைக்கு வாக்களித்து.